அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும். அப்பர், சம்பந்தர் ஆகியோரில் பாடப்பெற்ற இந்த தலம் தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரத்தில் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். இந்தியாவில் உள்ள 12 ஜோதிலிங்க தலங்களுள் இதுவும் ஒன்றாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த தலத்தில் ராவணனை கொன்ற பாவம் தீர ராமர் வழிபட்டார். இந்த கோவிலில் மூலவர் பெயர் ராமசாமி, அம்பாள் பெயர் பர்வத வர்தினி என்றும் சொல்லப்படுகிறது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் மதுரையின் கிழக்கே 161 கிலோமீட்டர் தொலைவில் வங்காள விரிகுடா கடற்கரையில் ராமேஸ்வரம் என்னும் இடத்தில் அமைந்திருக்கிறது. மிக உன்னத புராணங்களாக ராமாயணம், மகாபாரதம் ஆகியவை சொல்லப்படுகின்றன. அதில் ராமாயணத்தில் ராமபிரான் இலங்கைக்கு சென்று ராவணனை கொன்று சீதையை மீட்டு ராமேஸ்வரத்தில் அதன் பாவத்தை போக்கிக் கொள்ள சிவலிங்கத்தை வடிவமைத்து வழிபட்ட இடம்தான் தற்போது ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் என்றும் சொல்லப்படுகிறது. ராவணனிடமிருந்து சீதையை மீட்க ராவணனிடம் போர் புரிந்து அவனை கொன்றார் ராமபிரான். ராவணன் பிராமணன் ஆதலால் ராமனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வரக்கூடாது என்பதற்காக ராவணனை கொன்ற பாவத்தினை நீக்க ராமன் மணலாலான லிங்கத்தை வைத்து பிரதிஷ்டை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. எனவே ராமனை ஈஸ்வரனை வணங்கியதால் இந்த கோவிலில் மூலவர் சிவபெருமானுக்கு ராமநாத சுவாமி என்ற பெயரும் ராமேஸ்வரம் அதாவது ராம ஈஸ்வரம் என்ற பெயரும் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இங்குள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடி ராமநாதரை வழிபட்டால் பாவங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் வளம் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் காசி ராமேஸ்வரம் பாத யாத்திரையாக செல்பவர்கள் முதலில் ராமேஸ்வரத்தில் வந்து அக்னி தீர்த்தத்தில் குளித்துவிட்டு அதற்கு பிறகு மணல் மற்றும் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு காசிக்கு சென்று அங்கு காசி தீர்த்தத்தில் மணலை போட்டுவிட்டு காசி விஸ்வநாதருக்கு அக்னி தீர்த்தத்தை அபிஷேகம் செய்து அதே போல் காசியிலிருந்து கங்கை தீர்த்தமும் எடுத்து வந்து ராமநாதருக்கு அபிஷேகம் செய்வதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல் இங்கு கோவில் கொண்டுள்ள அம்பாளின் பெயர் பர்வதவர்தினி அம்பாள் என்பதாகும். பர்வதவர்தினி அம்பிகை பீடத்திற்கு கீழே ஆதிசங்கரர் நிறுவிய ஸ்ரீ சக்கரம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சக்தி பீடத்தில் இந்த தலம் சேது பீடம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதே போல் அம்பிகைக்கு தமிழ் வருட பிறப்பான சித்திரை 1ஆம் தேதி மட்டும் சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் அம்மன் சன்னதி பிரகாரத்தில் வீடணன் அமைந்த ஆதிசேஷனின் மீது பள்ளி கொண்ட கோலத்தில் பெருமாள் காட்சி தருவதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அம்பாள் சன்னதியில் அஷ்டலட்சுமி மற்றும் மேற்கு நோக்கி சண்டிகேஸ்வரி ஆகியோர் காணப்படுகின்றனர்.
போல இந்த தலத்தில் முதல் பிரகாரத்தில் சீதை அமைத்த மணல் லிங்கத்திற்கு ராமர் பூஜை செய்யும் சன்னதியும் அமைந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கு பல்லாயிரக்கணக்கான ருத்ராட்சங்கள் சேர்ந்து பின்னப்பட்ட பந்தலில் நடராஜர் பக்தர்களுக்கு காட்சி தருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல யோக கலையில் தேர்ச்சி பெறவும் நாகதோஷ நிவர்த்தியாகவும் இந்த சன்னதியின் நாக வடிவில் உள்ள பதஞ்சலி முனிவரிடம் வேண்டிக் கொண்டால் நாகதோஷம் நிவர்த்தியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இரு லிங்கங்களுக்கு இடையில் சரஸ்வதி, சங்கர நாராயணர், அர்த்தநாரீஸ்வரர், ஏக ருத்ரலிங்க சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. அதே போல கர்ப்ப கிரகத்தில் உள்ள ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த படிக லிங்கத்திற்கு தினந்தோறும் காலை 5 மணி முதல் 6 மணி வரை பாலாபிஷேகம் செய்யப்பட்டும் வருகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலின் பிரசித்தி பெற்ற மூன்றாம் பிரகாரத்தில் தற்போதைய 1212 தூண்களுடன் கூடிய இந்த பிரகாரம் 690 அடி நீளமும் 435 அடி அகலமும் 2.5 அடி உயரம் கொண்டதாகவும் இருக்கிறது. தலம் 4 பெரிய மதில் சுவர்களால் சூழப்பட்டு இருக்கிறது. கிழக்கிலிருந்து மேற்கு 865 அடி நீளமும் வடக்கிலிருந்து தெற்கு 650 அடி நீளமும் கொண்டு கிழக்கு மற்றும் மேற்காக 2 பெரிய கோபுரங்களை கொண்டதாகவும் இருக்கிறது. அதே போல கிழக்கு கோபுரத்தை 17ஆம் நூற்றாண்டின் இறுதியில் சேதுபதி மன்னரின் முதலமைச்சராக இருந்த முத்திருளப்ப பிள்ளையால் கட்டப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல உலகிலேயே நீளமான பிரகாரங்கள் கொண்டுள்ள இந்த கோவிலின் கிழக்கு மற்றும் மேற்கு வெளி பிரகாரங்களில் நீளம் தனித்தனியே 400 அடிகள் கொண்டதாகவும் இருக்கிறது. அதே போல வடக்கு மற்றும் தெற்கு வெளி பிரகாரங்களின் நீளம் தனித்தனியே 640 அடியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கிழக்கு தெற்கு போன்ற உட்பிரகாரங்களின் நீளம் முறையே 224 அடி ஆகும் மற்றும் வடக்கு தெற்கு உள் பிரகாரத்தின் நீளம் முறையே 352 அடிகளாகும் என்றும் கூறப்படுகிறது. ஆக மொத்த பிரகாரங்களின் நீளம் 850 அடி ஆகும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலின் வெளி பிரகாரங்களில் மட்டும் 1200 தூண்கள் காணப்படுகின்றன. இந்த கோவிலின் மூலவராக சீதாதேவி மணலால் உருவாக்கப்பட்ட சிவலிங்கம், அதாவது ராமநாத சுவாமி ஆவார் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் கட்டப்பட்ட நாள் ஏறத்தாழ 2100 முதல் 2600 ஆண்டுகளுக்கு முன்பு என்றும் சொல்லப்படுகிறது. அதை வடிவமைத்தவர் முற்கால பாண்டியரின் முன்னோர்கள் என்றும் கூறப்படுகிறது. மட்டுமில்லாமல் இந்த கோவில் 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகவும் அதே போல 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் இந்த கோவில் அமைந்திருப்பது மிகவும் சிறப்புக்குரியதாகவும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வட இந்தியாவில் அமைந்துள்ள காசியில் கங்கையில் குளித்து காசி விஸ்வநாதரை வணங்கினால் முக்தி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தெற்கில் அமைந்துள்ள இந்த ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தமும் கோவிலில் அமைந்துள்ள 22 தீர்த்தங்களும் நீராடி ராமநாத சுவாமியை வணங்கினால் மோட்சம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தலத்தில் 22 தீர்த்தங்களும் வெளியே 22 தீர்த்தங்களும் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதே போல ஆலயத்தில் இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்கள் கிணறுகளாக அமைந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. வெளியே இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்கள் கோவிலுக்கு எதிரே அமைந்துள்ள அக்னி தீர்த்தம் என்னும் கடலில் அமைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே போலவே ராமேஸ்வரம் கோவிலில் சென்று வழிபட விரும்புபவர்கள் முதலில் அக்னி தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தில் குளித்துவிட்டு தான் கோவிலில் உள்ள 22 தீர்த்தங்களிலும் குளித்துவிட்டு உடையை மாற்றிக்கொண்டு தான் சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. தலத்தில் அமைந்துள்ள அக்னி தீர்த்தத்தை ஏன் அக்னி தீர்த்தம் என்று அழைக்கிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ராவணனிடமிருந்து மீட்கப்பட்ட சீதா தேவி தன் கற்பை நிரூபிப்பதற்காக அக்னி அப்பொழுது சீதையின் கற்பு திறன் அக்னியே சுட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதை தாங்க முடியாத அக்னி பகவான் கடலில் விழுந்து தன் வெப்பத்தை தணித்து கொண்டதாகவும் புராணங்களில் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் இதற்கு அக்னி தீர்த்தம் என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மட்டும் இல்லாமல் இந்த அக்னி தீர்த்த கரையில் ஆடி அமாவாசை, மகாயால அமாவாசை, தை அமாவாசை ஆகிய நாட்களில் முன்னோர் தர்ப்பணம் கொடுக்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கு கூடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அதே போல ராமேஸ்வரம் ராமநாதர் சிலையை உருவாக்கி சிவலிங்க பூஜை செய்த ராமபிரானி பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த தோஷம் எங்கு செல்வது என்று தெரியாமல் திணறியதாகவும் கூறப்படுகிறது. யாராவதையாவது பற்றி கொள்ளலாமா என சென்று கொண்டிருந்த பொழுது சிவபெருமான் தன் வடிவத்தில் ஒன்றான பைரவரை அனுப்பி அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை தன்னுடைய பாதத்தில் அழுத்தி பாதாளத்திற்கு தள்ளியதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு பிறகு ஆலயத்திலேயே தங்கிய பைரவர் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு பாவத்தை பாதாளத்திற்கு தள்ளி அருள் வழங்கி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் இவருக்கு பாதாள பைரவர் என்று பெயரும் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இவருடைய சன்னதிக்கு பக்கத்தில் தான் முத்தி தரக்கூடிய கோடி தீர்த்தம் அமைந்திருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் அம்பாள் சன்னதியான பர்வதவர்த்தினி சன்னதி பிரகாரத்தில் 2 விநாயகர்கள் அடுத்தடுத்து அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். இந்த 2 விநாயகர்கள் காவி உடை அணிந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல குழந்தை வரம், செல்வ செழிப்பை வேண்டுவோருக்கு இந்த விநாயகரின் அருள் விரைவாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் அம்பாள் பிரகாரத்தில் விடனன் அமைத்த ஆதிசேஷனின் மீது பள்ளி கொண்ட பெருமாள் காட்சி தருவதாகவும் கூறப்படுகிறது. கோவிலில் முதல் பிரகாரத்தில் சீதாதேவி அமைத்த மணல் லிங்கத்தை ராமர் பூஜை செய்யும் சன்னதியும் அமைந்திருக்கிறது. இல்லாமல் சாமி கர்ப்ப கிரகத்தில் அமைந்துள்ள ஸ்படிகலிங்கம் ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த லிங்கத்திற்கு தினமும் 5 முதல் 6 மணி வரை பாலாபிஷேகம் செய்யப்படுவது வழக்கமாகும்.
மோட்சம் தரக்கூடிய ஆலயமாகவும் இந்த ஆலயம் விளங்குகிறது. அதே போல மகா சிவராத்திரியும் மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை தீபம் ஆகிய விழாக்கள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. மட்டுமில்லாமல் ராமேஸ்வரம் கோவிலின் அடையாளமாக கோவில் மூன்றாம் பிரகாரம் சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.